ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி உங்களுக்கு எதை பற்றின வீடியோ அப்படின்னா, இது ஒரு ஒரு மீட்டர் ப்ளவுஸில் நான் நாற்பத்தி எட்டு சைஸு, இதனோட சைஸ் வந்து நாற்பத்தி எட்டு சரிங்களா? ஒரு பக்கமாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு, மொத்தமாக பதிமூன்றரை இன்ச்சு கட் பண்ணோம். இதில் ஒரு சைடுக்கு மட்டும் ஜாயின் பண்ண வேண்டி வந்தது. இது எப்படி ஜாயின் பண்ணி தைக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்காக இப்போது இந்த ஜாயின் பண்ணுறது எப்படின்றதையும் காமிக்கிறேன். இதை தைக்கும்போது இந்த ஜாயிண்ட்டெல்லாம் எந்த அளவுக்கு வெளியில் தெரியும், கம்மியாக தெரியுமா ஜாஸ்தியாக தெரியுமாங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன் சரிங்களா? இப்போது இது வந்து உள்பக்கம் நம்ம இப்படி வெளிப்பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல கொஞ்சம் நமக்கு ஜாயிண்ட் தேவைப்படுது சரிங்களா? ஏன் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மறுபடியும் ஒரு வாட்டி அந்த கட்டிங் வீடியோவையும் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோ இதனோட கட்டிங் வீடியோ இருக்குது. இதை பதிமூன்றரை இன்ச் வேணும் இந்த இடத்துல. இங்கே கொஞ்சம் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம் சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த இடத்துல பண்ணிடலாம். பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதை நல்லா அப்படியே நகத்தில் கீறி விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தேவைப்படுது ஜாயிண்டிங். இதுக்கு நான் ஒரு துணி கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இடத்துலையும் நம்ம ஒரு கிராஸ் வந்து போட்டுடலாம். இதெல்லாம் பெரும்பாலும் உங்களுக்கு நம்ம இப்படி ஜாயின் போட்டால் ப்ளவுஸை பார்க்க அசிங்கமாக இருக்குமோ அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இதெல்லாம் பெரும்பாலும் தையலுக்குள்ளே போயிடும், கொஞ்சமாக தான் வெளியில் தெரியும். நீங்கள் அதுக்காக ஜாயின் பண்ணணுமே அப்படின்னு பயப்படவே வேண்டாம் சரிங்களா? கொஞ்சமாக தான் வெளியில் தெரியும், அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணால் கூடவுமே கொஞ்சம் தான் வெளியில் தெரியும். இந்த இடத்துல நம்ம லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டு இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிடுறேன் இந்த இடத்துல. இதெல்லாம் நம்ம என்ன முன்கையெல்லாம் குடஞ்சி வெட்டும்போது உங்களுக்கு இன்னுமே நல்லா உள்ளே போயிடும். இந்த தையலெல்லாம் பெருசாக வெளியில் தெரியாது. இப்போதைக்கு நீங்கள் கரெக்டான அளவு குடஞ்சி வெட்டணுன்றதுக்காக நான் ஜாயிண்ட்டை போடுறேன் சரிங்களா? இந்த ஒரு சின்ன ஜாயிண்ட்டுக்காக ப்ளவுஸையே முடியாது அப்படின்னு கொடுக்கறத விட நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சு கொடுத்தோன்னு சொன்னால் கஸ்டமர் வந்து சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அடுத்த தடவை வரும்போது கொஞ்சம் சேர்த்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்றத நீங்கள் சொல்லிவிடுங்க. இப்போ இந்த ஜாயின் போட்டு தைக்கிறதுக்காகவும் கொஞ்சம் ஸ்டிச்சிங் சார்ஜை நீங்கள் கூட கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம ஜாயின் போட்டாச்சு ரெண்டு சைட்லேயுமே. இப்போ இவங்களது பதிமூன்றரை இன்ச்சு உடம்பு சுற்றளவு பதிமூன்றரை இன்ச்சு சரிங்களா? அதில் வச்சு கரெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம பன்னெண்டு இன்ச்சு இவங்களோட அளவு.
ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இங்கே மேலே இருக்குது. கீழேயும் அதே மாதிரி பதிமூன்றையில் கீழேயும் நம்ம மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரெண்டு கோட்டையும் நேர் பண்ணுங்க. நேர் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துருவோம். நம்ம மீதி இருக்கிறதையெல்லாம் கட் பண்ணிடலாம். பெரிய துணியாக ஜாயிண்ட் கொடுத்தேன், ஆனாலும் கூட உங்களுக்கு தைக்கும்போது பார்த்திங்கன்னா சின்ன துணியாக தான் இருக்குது. இதுவுமே வந்து இந்த கண் கை முன்கையெல்லாம் வெட்டும்போது இது இன்னும் கொஞ்சம் போயிடும். ஓகேங்களா? இப்போதைக்கு இப்படி இருக்குது. இதை நான் த தச்சு ஃபுல்லாக தைச்சு காமிச்சிட்றேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு முப்பத்தி நாற்பத்தி எட்டு இன்ச்சு அப்படின்னு போது இதுக்கு கப் டாட்டு எவ்வளோ பிடிக்கணும் அப்படின்ற அந்த இன்ச்சஸ் கணக்கும் நான் இப்போ இதில் காமிக்கிறேன் பாருங்கள். நாலு நாலே கால் இன்ச்சில் இங்கே ஃபஸ்ட்டு டாட்டுக்கு மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் இவங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா துணியோட அகலம் அதிகமாக அதிகமாக கப் சைஸினோட அகலமும் அதிகமாகும் இல்லைங்களா? அகலம் பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். இதனோட அகலம் மூன்றரை இன்ச்சு, இங்கிருந்து நாலே கால் இன்ச்சு இருக்குது. இது உயரம் பார்த்திங்கன்னா உயரமும் மூன்றரை மூன்றரை இன்ச்சில் உயரத்தையும் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு இதை இப்படி ரெண்டாக மடிங்க. மடித்து கரெக்டாக ஒரு கிராஸாக ஒரு தையல் போடலாம். கப் டாட் ஏன்னா நாற்பத்தி எட்டு சைஸ் அப்படின்றது எல்லாத்துக்குமே நிறைய டவுட்டஸ் வரக்கூடிய ஒரு சைஸு. சேர்ந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஜாயிண்டையும் காமிச்ச மாதிரி இருக்கும், நம்ம வந்து ஸ்டிச்சிங்கும் பண்ணி காமிச்ச மாதிரி இருக்கும் இந்த சைடு. அடுத்தது இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் கேப், எப்போவுமே சொல்லியிருக்கேன் இதுக்கு ஒன்றரை இன்ச்சுன்ட்டு ஒன்றே முக்கால் வச்சுருவோம். சைஸ் பெருசாக இருக்கிறதுனால ஒன்றே முக்கால் கேப் இங்கே இருக்கணும். இதில் கரெக்டாக ரெண்டாக மடித்து நேராக இங்கே ஒரு கால் இன்ச்சிலிருந்து குறுகலாக கொண்டுட்டு வாங்க. அகலமாக கொண்டு வந்து கிட்ட வர வர குறுகலாக கொண்டு வந்து முடிங்க. இதையும் நம்ம இப்போ தச்சாச்சு. அடுத்தது ஆம்கோல் கிட்ட இருக்கிற இந்த டாட்டு, இந்த ரெண்டும் பிடிச்ச உடனே இது நல்லா இப்படி தூக்குன மாதிரி வரும். இந்த இடத்துல இப்படி மடித்து பிடிச்சிங்கன்னா அழகாக இந்த இடம் அமைஞ்சிரும். நீங்கள் வந்து இதுக்கு பெருசாக இது பண்ணிக்கவே தேவையில்லை. இங்கே அடுத்த டாட்டு இந்த இடத்துல இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் இப்போ நம்ம முன்கை குடஞ்சி வெட்டுவோம் இல்லைங்களா, அப்போ வெட்டிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. தைச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த ஜாயின் போட்டதெல்லாம் எந்த லெவலில் இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த லைட்டாக இப்படி மேலே எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல இப்படி மேலே எடுத்து இந்த வளைவை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிடுங்க. இந்த இடத்துல இப்படி இந்த மாதிரி வர மாதிரி கரெக்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பட்டியை ஜாயின் பண்ணலாம். பட்டி எப்போவுமே நான் பிசிறு இல்லாமல் தான் தைப்பேன். உங்களுக்கு பிசிறு இல்லாமல் தைக்கிறதுக்கான மெத்தடு இப்போது நாலு இதாக பட்டி கட் பண்ணி வச்சுருக்குறோம். மூணு இதை வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கலாம். நாலு இதையும் ஒன்றா வச்சுட்டு ரெண்டு ரெண்டு துணியாக ஈஸியாக காமிக்கிறேன், கற்றுக்கலாம் நீங்களும் இதை, சரிங்களா? இப்போ இந்த பட்டியை இப்படி ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு துணியை இந்த மாதிரி வைங்க.
வச்சுட்டு ஒரு தையல் போடுங்க. அப்படியே ஒரு அரை இன்ச்சுக்கு கம்மியாகவும் கால் இன்ச்சுக்கு ஜாஸ்தியாக அரை இன்ச்சுக்கு கம்மியாக அந்த மாதிரி ஒரு தையல் போட்டு வாங்க. மேலே வச்சு தைச்சாச்சுங்களா? இப்போது இதை என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த மீதி இருக்கிறத இந்த துணிகளையெல்லாம் இப்படி மடிச்சிருங்க. இங்கே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல இப்படி க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த துணிகளையெல்லாம் இப்படி உள்ளே பிடிங்க, பிடிச்சி கொடுத்துட்டே வாங்க. பார்த்தா சுருக்கு பை தைக்கிற மாதிரி இருக்கும் இது. இந்த இடத்துல நீங்கள் தைக்கும்போது உள்ளே அந்த துணிகளை சுருட்டி சுருட்டி உள்ளே கொடுத்துக்கிட்டே வந்து தைச்சிங்கன்னா எதுவும் சிக்காது. சரிங்களா? இந்த மாதிரி கொடுங்க. இந்த மாதிரி முடிச்சிட்டோம். இப்போது இந்த துணி இப்படி வெளியில் எடுத்தீங்கன்னா அழகாக நீட்டாக பட்டி வந்துட்டு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், பிசிறு இல்லாமையும் வந்துருச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு படிமான தையல் போட்டுடலாம். போட்டுட்டு இதுக்கு நம்ம வந்து கொக்கி பட்டி வி பட்டி வைக்கிறது. சரிங்களா? கொக்கி பட்டி இல்லை வி பட்டி வைக்கிறதையும் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ப்ளவுஸை ஜாயின் பண்ணி காமிச்சேன்னா உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு மேலே தெரியாமல் இருக்குது, நம்ம ஜாயின் பண்ணினது எப்படி இருக்குது அப்படின்றது பர்ஃபெக்டாக தெரியும். நீங்கள் இதை முடித்து பார்க்கும்போது பார்த்துக்கோங்க. அதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோவை. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ்க்கு தேவையான நிறைய வீடியோஸ், நிறைய டிப்ஸு எல்லாமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் அதில் ஏதாவது வீடியோஸ் தேவைப்பட்டால் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்லோடு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். சரிங்களா? இது வந்து டிஸ்டன்ஸ் வச்சு வீப்பட்டி வச்சுடுங்க. இந்த வீப்பட்டினோட டிஸ்டன்ஸும் அப்படி தான், ரொம்ப அகலமாக இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த ஹூக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வர்ற அளவுக்கு மட்டுமே கொஞ்சம் இருந்துச்சுன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஒரு சிலர் பார் கட்டி கொக்கி வைப்பீங்க. அந்த மெத்தடு ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணுறவங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் சைடில் ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு அந்த தையல்லாம் எந்த அளவுக்கு போயிருக்குது அப்படின்றது கரெக்டாக தெரியும். அடுத்தது பேக் தட்டு எடுத்துக்கலாம். பேக் தட்டு எடுத்துட்டு இதை வந்து இந்த பக்கமாக ஜாயின் பண்ணணும். பண்ணிடலாம். உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக நான் அந்த சைடு இன்னும் தைக்கலை, அதை அப்புறமா தைச்சிக்கிறேன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் நான் இதை மட்டும் காமிக்கிறேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணிடுங்க.
ரெண்டு தையல் போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போ கை தைக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த இடத்துல முன்கையெல்லாம் குடஞ்சி வெட்டி எடுக்கணும். சரிங்களா? ஆல்ரெடி கரெக்டாக இது பண்ணி வச்சுருக்குறோம் எல்லாத்தையுமே. ஜாயிண்டெல்லாம் போட்டு இந்த எக்ஸ்ட்ரா பட்டியில் லைட்டாக இருக்கிறத வெட்டி எடுத்துருங்க. ஜாஸ்தியாக இருக்குது இது, இதை கொஞ்சம் நம்ம வெட்டி எடுத்துடலாம். வெட்டி எடுத்துட்டு இதை வந்து கரெக்டாக இப்படி நேராக வைங்க. இந்த மாதிரி நேராக வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், இது எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லையா? இங்கிருந்து இப்படி இருக்குது எக்ஸ்ட்ரா. நம்ம இந்த முன்கை வெட்டுறதுக்கு இந்த மாதிரி வெட்டி எடுத்துடலாம். இந்த இடத்துல வந்து முன்கை வெட்டி எடுத்துட்றேன். இப்போ நான் ஜாயின் பண்ணதெல்லாம் பெருசாக தெரியாத மாதிரி உள்ளே போகுது, பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போது நம்ம இதுக்கு வெட்டி வச்சுருக்கிற கையினோட அளவு இதுக்கு கரெக்டாக இருக்குதா அப்படின்றத நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம். கை ஆல்ரெடி நம்ம தச்சு வச்சுருக்கோம் ரெடியாக. இந்த கையினோட அளவு இதுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பத்தாமல் இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கை வந்து அந்த அளவு தான் வெட்டி இருக்குது. ஓப்பன் பண்ணிக்கோங்க. முன்கை பின்கை எல்லாமே ஆல்ரெடி தச்சு வச்சுருக்கேன் கை ரெடியாக உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக. இப்போது கையை நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த சென்டர் டாட் பிடிச்சிருக்கிறேன் இல்லைங்களா, இதை வந்து இந்த ஷோல்டரோட சென்டரில் வைங்க. வச்சுட்டு இப்படியே கொண்டு வாங்க இந்த துணியை. இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ கை வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு அழகாக அமையும். சரிங்களா? முன்ன பின்ன ஏற தாள இல்லாமல் கரெக்டாக அமையும். கை எப்போவுமே ஒரு கால் இன்ச்லேயே தையல் கொண்டுட்டு வாங்க. கையையும் இழுத்து பிடிக்காதீங்க, ப்ளவுஸ் துணியையும் இழுத்து பிடிக்காதீங்க. அப்படியே லைட்டாகவே வச்சு கொண்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கை வந்து இழுத்து இழுத்து பிடிக்கிற சுருக்கு இல்லாமல் அழகாக அமைஞ்சு கொடுக்கும் உங்களுக்கு கை. கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, நம்ம இதுக்கு கொஞ்சம் இந்த இடத்துல ஜாயின் போட்டுக்குவோம். சம்டைம்ஸ் இது வந்து எக்ஸ்ட்ராவாக தையலுக்குள்ளேயும் கூட போயிடும், இருந்தாலும் நான் போட்டுக்கலான்ட்டு போடுறேன். சரிங்களா? போட்டாச்சு. இப்போது அடுத்த தையல் போட்டுடுறேன்.
அடுத்த தையல் போடும்போதும் அதே மாதிரி அந்த தையல் மேலேயே நீங்கள் இன்னொரு தையல், எப்போவுமே கைக்கு ரெண்டு தையல் போட்டுடுங்க. இப்போ நம்ம இடுப்பு சுற்றளவெல்லாம் மார்க் பண்ணி இதை ஸ்டிச் பண்ணணும்னு சொன்னால் இந்த கட்டிங் இதெல்லாம் எங்கெங்கே போகுது அப்படின்றது, இந்த ஜாயின் பண்ணினதெல்லாம் எந்த அளவுக்கு வெளியில் தெரியுது அப்படின்றத ஒரு தடவை உங்களுக்கு கிளாரிட்டியாக காமிக்கிறதுக்காக தான் நான் இந்த கட்டிங்கும் போட்டு தைச்சிட்ருக்கேன். இப்போது பார்த்துக்குவீங்களாம்மா? இப்போது பேக் தட்டு எடுத்துக்கலாம். நம்ம முதுகு சுற்றளவு அளவு எடுத்துக்குவோம் அளவு ப்ளவுஸ்லேருந்து. இந்த அளவு ப்ளவுஸு லைனிங் கிளாத்து. நம்ம இதை விட இன்னொரு கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ டைட் வச்சோம்னா தான் இந்த ப்ளைன் ப்ளவுஸ்க்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அதே அளவு தைச்சோம்னா இது லூஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போது முதுகு பகுதியில் இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் நான் சென்டர் பார்த்து கரெக்டாக இங்கே இந்த பக்கம், இங்கே இந்த இடம் மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது பட்டி இருக்கிற இடத்துலையும் நம்ம மார்க் பண்ணலாம். பட்டி எடுத்துக்குவோம். அதே மாதிரி இந்த வி பட்டி வச்சுருக்கிற பட்டியை தான் நீங்கள் மார்க் பண்ணி அளவு எடுக்கிறதுக்கு மார்க் பண்ணணும். எந்த பக்கம் எதை வைக்கிறீங்களோ அந்த பக்கம் தான் அதை வைக்கணும். இப்போது இதையும் இங்கே நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை என்ன பண்ண போகிறீங்கன்னா ரெண்டையும் ஒன்றா வைங்க. இந்த பட்டியையும் இதையும் ஒரே அளவாக வைக்கணும். இந்த சைடில் வந்து எக்ஸ்ட்ரா அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இப்படி வைங்க. இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இந்த பட்டிக்கான மார்க்கிங் வந்து இந்த பட்டிக்கான மார்க்கிங் இங்கே இருக்குது. இப்படி வச்சு பார்க்கும்போது இதுக்கு இங்கே இருக்குது மார்க்கிங், இந்த முதுகு பகுதியில் இங்கே இருக்குது. இப்போ இதை நான் எப்படி தைக்கிறது அப்படின்னு சொன்னால் இதுக்கும் இதுக்கும் சென்டரில் இந்த இடத்துல ஜாயின் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஜாயின் பண்ணிங்கன்னா அளவு கரெக்டாக வரும். சரிங்களா? ஒரு தையல் போட்டுகிட்டே வருவோம் நம்ம. அடுத்தது நம்ம இதை வந்து இந்த பட்டிக்கிட்ட கரெக்டாக இந்த தையல் வந்து கரெக்டாக இருக்கணும். கையினோட அளவையும் நம்ம மார்க் பண்ணிடுவோம். கையினோட சுற்றளவு எவ்வளோ இருக்குது டேப்பில் எடுத்துக்கலாம். ஏழு இன்ச்சு இருக்குது. சரிங்களா? இதுலேயும் ஏழு இன்ச்சே நம்ம இப்போதைக்கு வைப்போம். ஏழு இன்ச்சே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். வச்சு மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக நேராக பிடிச்சிக்குங்க. இதையும் நேராக இருக்கணும், இங்கேயும் நேராக இருக்கணும். இங்கே இடத்துல எல்லாம் ஜாம ஜாயின் கொடுத்துருக்குறோம். இப்போது இங்கேருந்து இப்படியே இந்த ஏழு இன்ச்சுக்கு இங்கே இருக்குது ஏழு இன்ச்சு, இதுக்கு கொண்டு வந்து இதைய ஜாயின் பண்ணுங்கள்.
கரெக்டான கையினோட அளவு உடம்புனோட அளவெல்லாம் கரெக்டான இடத்துல இருக்கணும். ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு நான் அடுத்தடுத்து ரெண்டு மூணு தையல் அப்புறமா போட்டுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்டெல்லாம் எந்த இடத்துல தெரியுதா அப்படின்றத காமிக்கிறதுக்கு தான். இங்கே கீழே ஜாயின் போட்டோம் இல்லைங்களா, இது கொஞ்சமாக தான் தெரியுது. இப்போ நம்ம இங்கே மேலே ஜாயின் போட்டோம் இல்லைங்களா, இதுவும் இங்கே கொஞ்சமாக தான் தெரியுது. ஜாயிண்டே போட்டாலும் அதிகமாக தெரியாத அளவுக்கு நம்ம இதை தைச்சிருக்கோம். இதை காமிக்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போட்டேன். ஜாயின் போட்டு தைச்சா ரொம்ப அசிங்கமாக ப்ளவுஸ் தெரியுமோ அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப நல்லா ஈஸியாக தைக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.